வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தமிழக வெற்றிக் கழகத்தின் 2ஆம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு ஆரணியில் கட்சி நிர்வாகிகள் சிறப்பு பூஜைகளுடன் மண் சோறு சாப்பிட்டனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் 2ஆம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டம் ஆரணி பேரூராட்சியில் 8வது வார்டில் உள்ள செல்வ கணபதி விநாயகர் கோவிலுக்கு கட்சி நிர்வாகிகள் பால்குடம் சுமந்து ஊர்வலமாக வந்தனர். பின்னர் சிறப்பு வழிபாடுடன் சிறப்பு பூஜைகள் செய்தனர். இதன் பின்னர் மண் சோறு சாப்பிட்டனர். இதனைத் தொடர்ந்து ஆரணி பேருந்து நிலையம் அருகில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் TVK ராஜா, குமார், சியாமலா, முகில்வண்ணன், யோகி, தமிழ்ச்செல்வன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
எங்க தளபதி அண்ணனுக்காக மகளிர் அணி சார்பாக எங்க சகோதரி சகோதரர்கள் எல்லாருடைய சப்போர்ட்டும் அவங்களுக்காக ஃபுல் சப்போர்ட் அவருக்காக தான் நிற்கும். அடுத்த ஆண்டு எங்களுடைய ஓட்டுகளை மொத்தம் அவருக்காக.
மாதிரி எங்களுடைய மாவட்ட தலைமையும் சரி, பொன்னேரி தொகுதியும் சரி, இன்னைக்கு பனையூர் சென்றிருக்கிறாங்க. அவங்களுடைய பொறுப்புகள் வந்து உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவர்களும் அவர்களுடைய தலைமையில் எங்களுடைய மாவட்டத்தில் தளபதியாரின் கட்சி வந்து இன்னும் வேரூன்றணுன்றதுக்காக நாங்கள் வேண்டிக்கிறோம். நாங்கள் நன்றி. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய தளபதியார் திரு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் இன்னைக்கு நிறைவடையுது. இதை முன்னிட்டு ஆரணி நகரம், எங்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற ஆரணி நகரம் அண்ணன் ராஜா அவர்கள் தலைமையில் வந்து எங்களுடைய மகளிர்களாகட்டும் சரி, ரசிகர்களாகட்டும் சரி, கட்சி தொண்டர்களாகட்டும் சரி, நாங்கள் எங்கள் அண்ணனுக்காக, எங்கள் விஜய் அண்ணனுக்காக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நாங்கள் அவர் வரக்கூடிய ஆண்டில் எலெக்ஷனில் அவர் வெற்றி அடையணும், அவர் முதலமைச்சர் பதவியில் உட்காரணும், ஆட்சி கட்டியில் அமைக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டிட்டு எங்களுடைய மகளிர்கள், எங்களுடைய அக்காக்களாகட்டும் சரி, எங்களுடைய தொண்டர்களாகட்டும் சரி, இதோ பால் குடம் எடுத்தாங்க, மண் சோறு சாப்பிட்டாங்க. இப்போ எல்லாருக்கும் வந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. இது மாதிரி அடுத்தடுத்து இன்னும் நிறைய வழங்கி தான் வரப்போகிறோம். நாங்கள் எங்களுடைய தளபதியார் வெற்றி அடையணுன்றதுக்காக நாங்கள் கடவுள்கிட்ட முன்னெடுத்து வச்சு இந்த வேண்டுதலை வச்சோம். இப்போ மக்கள்கிட்டயும் இனிப்பு வழங்கி நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கிறோம். நாங்கள்.